தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடல் பகுதிகளில் sagarkavach எனப்படும் பாதுகாப்பு ஒத்திகை இன்று தொடங்கியது. இந்திய கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் sagarkavach பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுகிறது. அதன்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள கடல் பகுதிகளில் 2 நாள் பாதுகாப்பு ஒத்திகை இன்று தொடங்கியது. இதில் கடலோர காவல் படையினர், நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினர், நடுவண் மாநில உளவுத்துறையினர் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு துறையினர் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் கடலூர் அருகே நடுக்கடலில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் சென்ற 2 படகுகளை கடலோர காவல் படையினர் வேகமாக சென்று மடக்கி பிடித்தனர். அதிலிருந்த 12 பேரிடமிருந்து 4 வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆனால் இந்த காட்சிகள் அனைத்தும் ஒத்திகையின் ஒரு பகுதியே என்பது பின்னர் தெரியவந்தது. இதேபோல் புதுச்சேரி மாநிலத்தின் கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரையிலான பகுதிகளில் நவீன படகுகள் மூலம் கடலோர காவல் படையினர் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தீவிரவாதிகளின் ஊடுருவல் உள்ளதா என அவர்கள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். அடையாளம் தெரியாத படகுகள் வந்தால் உடனடியாக தகவல் தருமாறு மீனவர்களை கடலோர காவல் படையினர் அறிவுறுத்தினர்.